திருச்சிற்றம்பலம். பதிகம் எண் ஆறு. திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த நமச்சிவாய திருப்பதிகம், மூன்றாம் Thirumurai, பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நல்நெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர் நாவில் நவிற்றினால் வம்பு நாள் மலர் வார்மதொப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பல் நாமம் நமச்சிவாயவே. நிக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்க வானவரார் தகுவிப்பது நக்கல் நாமம் நமச்சிவாயவே. இயமல் தூதரும் மஞ்சுவர் இல் சொலார் நயம்பல் தோதவல்லார்தமை நண்ணினால் நியமல் தான் நினைவார்க்கினியான் நெற்றி நயனல் நாமம் நமச்சிவாயவே. கொல்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தரம் மன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் பல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாயினராயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதல் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னல் எடுத்த அடுக்கல் மேல் தலங்குள் கால் விரல் சங்கர நூன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்குள் நாமம் நமச்சிவாயவே. போதல் போதன கண்ணனும் மண்ணல் தன் பாதம் தான் முடி நீடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அலந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையிலுள் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்டக முதுசை நஞ்சுள் கண்டல் நமச்சிவாயவே.
நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லார் எல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. ஏ திருச்சிற்றம்பலம்.